அஸ்ஸலாமு அலைக்கும். ஒரே மாதிரி செய்யாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான இன்றைக்கி ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஒரே டிஷ்ஷில் ஃபைபர் அண்ட் ப்ரோட்டீனும் இருக்கிற மாதிரி தான் சூஸ் பண்ணியிருக்கிறேன். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி, எப்பயும் போல் ரொம்ப ஈஸியாகவே செய்கிற மாதிரி ரெசிபி தான். வீடியோ மிஸ் பண்ணிடாமல் லாஸ்ட் வரை பாருங்கள். வீடியோவில் நிறைய டிப்ஸ் இருக்குது. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பசங்களுக்கு sapathi தான் பேக் பண்ண போகிறேன். sapathi வந்து எப்பயும் வந்து ரவுண்டாக தட்டுவேன். ஆனால் கொஞ்சம் லஞ்சுக்கு வரைக்கும் நல்லா சாஃப்டாக இருக்கணும் அப்படின்றனால கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி மடக்கு sapathi செய்வேன். இது ரொம்ப நேரம் சாஃப்டாக இருக்கும். எப்பயும் போல் ரவுண்டாக தட்டிட்டு அதிலே கொஞ்சமாக கோதுமை மாவையும் தூவி விட்டுட்டு அதிலே கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு இந்த மாதிரி நான் வீடியோவில் காமிக்கிற மாதிரி மடித்து விட்டுட்டு இதை வந்து சதுரமாக ம வந்து நம்ம தட்டணும். ரவுண்டாக தட்டுவோம் இல்லையா, அதையும் திருப்பி வந்து இந்த மாதிரி தட்டணும். நம்ம ரவுண்டாக தட்டுறதை விட வேலை கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் இருக்கும், எண்ணெயும் கொஞ்சம் அதிகமாக செலவிடும். ஆனால் பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். பரோட்டாலாம் தோற்று போயிடும், அந்தளவுக்கு சாஃப்டாக இருக்கும். யாராவது கெஸ்ட்டு வந்தாலும் அல்லது பசங்களுக்கு லஞ்சு வந்து பேக் பண்ணுறேன் அப்படின்னாலும் இந்த மாதிரி மெத்தடில் தான் செய்வேன். கண்டிப்பாக நீங்களுமே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். டைம் எக்ஸ்ட்ரா இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி எல்லாத்தையுமே போட்டு எடுத்துகிட்டேன். இந்த மாதிரி பாருங்கள், லேயர் லேயராக வந்து பிரியும். நம்ம மடக்கு விட்டதுனால இந்த மாதிரி தான் இருக்கும். ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ரெண்டு விரல்லே வந்து பிச்சு எடுத்துடலாம். இந்த கோதுமை பார்த்திங்கன்னா ரேஷன் கடையில் வாங்கின கோதுமையை வந்து நான் எதுவுமே கலக்காமல் சும்மா வெறுமனே கோதுமையை காய வச்சு அரைச்சது தான். ஃப்ளாக் சீடு இந்த மாதிரிலாம் சேர்ப்பாங்களே, எதுவுமே சேர்க்காம நான் வந்து அரைச்சிருக்கிறேன். இதுலேயே வந்து சூப்பராக வந்துச்சு. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதை ஃபஸ்ட்டே நான் வந்து சப்பாத்தியை போட்டு வச்சுட்டேன். ஏன்னா டிஃபனுக்கு பேக் பண்ணுறதுனால கொஞ்சம் வேர்வை வடிகிற மாதிரி இருக்கும். நல்லா ஆறணுன்னு தான் பேக் பண்ணணும். அதனால் ஃபஸ்ட்டு வந்து சப்பாத்தியை போட்டு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தான் சைடு செய்ய போகிறேன். அன்றைக்கி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காலையிலேயே நான் வந்து paneer செஞ்சேன். நீங்கள் செய்கிறதா கொஞ்சம் முன்னாடி நாளே paneer செஞ்சு வச்சிங்கன்னா இன்னுமே உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். கரெக்டாக ஒரு மணி நேரத்துலேயே வந்து ரெடி ஆயிரும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருந்தாலுமே பார்த்திங்கன்னா நைட்டு செஞ்சு வச்சிங்க அப்படின்னா ரொம்பவே வந்து ஃப்ரீயாக இருக்கும். paneer செய்கிறது ரொம்ப பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லி தான் ஃபஸ்ட்டெல்லாம் நினச்சிட்டு இருந்தேன். இப்போ ஒரு ரெண்டு மூணு டைம் வந்து செஞ்சுருக்கிறேன் paneer அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடையில் வாங்குறதே விட்டாச்சு. கடையில் ஃபஸ்ட்டு வாங்கும்போது பயங்கர விலை டிஃப்ரெண்ட்டாக தெரியுது. நம்ம வீட்டில் செய்கிறதுக்கும் கடையில் செய்கிறதுக்கும் பெரிய ப்ராசஸாக இருக்கும். இதுக்கு நம்ம கடையிலே வாங்கிடலான்னு சொல்லி நினச்சது பார்த்திங்கன்னா இவ்வளோ ஈஸியாக இருக்கும்னு எனக்கு தெரியாது ஃபஸ்ட்டெல்லாம். அது பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஒரு லிட்டர் பால் கொஞ்சம் தண்ணியெல்லாம் சேர்க்காம நான் வந்து சேர்த்துருக்குறேன். தண்ணியெல்லாம் சேர்க்காதனால கொஞ்சம் அடி பிடிக்காமல் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இதுக்கு வந்து லெமனை வந்து அந்த கொட்டையெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம சேர்த்துக்கணும். கொட்டை எடுக்காமல் சேர்த்துட்டோம் அப்படின்னா paneer ஆன பின்னாடி அந்த கொட்டை எடுக்கிறது ஒரு பெரிய வேலையாக இருக்கும். அதனால் கொட்டையெல்லாம் ஒன்றும் இல்லாமல் எடுத்துக்கோங்க. நல்லா கொதித்து வரும்போது ஃபஸ்ட்டே வந்து லெமன் சேர்த்துறாமல் நல்லா கொதித்து வரும்போது லெமன் சேருங்க. ஒரு லிட்டர் பாலுக்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சின்ன லெமனில் ஒரு லெமன் சேர்த்துருக்கிறேன். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக பிழிஞ்சு விட்டு அது திரையணும். ஒரேடியாக பிழிஞ்சிடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக பிழிஞ்சு விட்டுக்கோங்க. அப்போ தான் நல்லா திரண்டு வரும் நம்மளுக்கு.
ரொம்ப நேரம் நல்லா திரையணும் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ரா நம்ம வந்து லெமன் புழிஞ்சோம் அப்படின்னா அந்த புளிப்பு வாசம் வந்து ரொம்ப இருக்கும், ரொம்ப நேரம் அலசுற மாதிரி இருக்கும். அதனால தான் கொஞ்சமாகவே லெமன் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிழிங்கன்னு சொன்னேன். இந்த மாதிரி அகலமான பாத்திரம் வச்சுட்டு ஒரு வடிகட்டி ஒரு வெள்ளை கலர் துணி வச்சுக்கிறேன். இதுக்கு வந்து பர்ஃபெக்டான சைஸில் வராது, ஏன்னா நம்ம இந்த மாதிரி வடிகட்டியில் வைக்கிறோம் அப்படின்னு. இதுக்குன்னே பார்த்திங்கன்னா paneer மேக்கர்னு சொல்லிட்டு நம்மளுக்கு கிடைக்கிது. அதில் வாங்கி பர்ஃபெக்டான சைஸில் வேணும்னா அந்த மாதிரி செய்யலாம். எனக்கு சேஃப் வந்து பெருசாக முக்கியம் இல்லை, இப்போ தான் நான் செஞ்சு பழகுறேன் அந்த paneer. அதனால் பார்த்திங்கன்னா இப்போதைக்கு இதிலே செய்வோன்னு சொல்லிட்டு தான் நான் ஸ்டார்ட் பண்ணேன். இந்த மாதிரி வந்து ஒரு கரண்டியை வச்சோ அல்லது இந்த மாதிரி நம்ம முட்டையெல்லாம் அடிக்கிறது இருக்கு இல்லையா, அதை வச்சும் நம்ம இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா அந்த தண்ணி எல்லாமே கீழே வந்துட்டு அந்த paneer மட்டும் கீழே இருக்கும். அந்த தண்ணிலேயும் நிறைய நியூட்ரியன்ஸ் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணாமல் நான் ஒரு பண்ணினேன். அதை லாஸ்ட்டாக நான் வந்து சொல்கிறேன். நானே ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணி பார்த்தேன், இந்த இவ்வளோ தண்ணியை வந்து வேஸ்ட் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு அது சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துச்சு. அதையுமே லாஸ்ட்டாக சொல்கிறேன். இந்த லெமன் சேர்த்தோம் இல்லையா, அந்த புளிப்பெல்லாம் போகிறதுக்காக கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்தும் நம்ம வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணணும். அப்போ அந்த புளிப்பெல்லாம் அந்த தண்ணியிலே போயிடும். அதனால தான் நம்ம இப்படி பண்ணுறோம். நல்லா வந்து ஓரளவுக்கு அந்த புளிப்பெல்லாம் போகிற அளவுக்கு ஒரு தடவை தண்ணியை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி நல்லா முடிச்ச மாதிரி நல்லா போட்டுட்டு இதில் இருக்கிற இன்னும் எக்ஸ்ட்ரா இருக்கிற தண்ணியெல்லாம் கீழே விழுகணும் இல்லையா, அதனால நல்லா புழிஞ்சு விட்டுட்டு இதுக்கு மேலே ஏதாவது ஒரு வெயிட்டை வைக்க வேண்டியதான். கரெக்டாக ஒரு அரை மணி நேரம் டைம் வச்சுக்கிட்டிங்கனாலே போதும், நல்லா வந்து அந்த தண்ணியெல்லாம் ட்ரை ஆகி நம்மளுக்கு paneer ரெடி ஆயிரும். முடிஞ்ச அளவுக்கு நைட்டு செஞ்சு வைக்கிறது நல்லது தான். கரெக்டாக பார்த்தீங்கன்னா sapathi மாவுமே வந்து நைட்டே வந்து பிணைஞ்சது தான். நைட்டு sapathi போட்டதில் மிச்சம் இருந்தனால தான் காலையில் sapathi பசங்களுக்கு கொடுக்கலான்ற பிளானே இருந்துச்சு. ஏன்னா இன்றைக்கி ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது, பசங்களுக்கு மட்டும் லஞ்ச் பேக் பண்ணுறனால சரி அவங்களுக்கு மட்டும் சாதம் ஆக்க வேண்டாமே அப்படின்ட்டு நான் சப்பாத்தியை சூஸ் பண்ணேன். இப்போ பார்த்திங்கன்னா paneer வந்து ஒரு சைடு ரெடி ஆகிட்டு இன்னொரு சைடு ரெண்டு பாத்திரம் வச்சுருக்கிறேன், அது சைடிஷுக்காக. இதுக்கு பார்த்திங்கன்னா பாலக் paneer தான் செய்ய போகிறோம். நம்ம paneer ரெடி பண்ணிட்டோம் இல்லையா, அந்த பாலக் வந்து ரெடி பண்ண போகிறோம். ரெண்டு பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கேன். ஒரு பாத்திரத்தில் நம்ம சேர்த்து கொதிச்சோன்னே இதை சேர்க்கணும். சேர்த்து ஒரு கொதி கொதிச்சோன்னே வேறு பாத்திரத்தை மாற்றிடணும். அப்போ தான் அந்த கலர், அந்த க்ரீன் கலரு வந்து மாறாமல் இருக்கும். அதனால் ரெண்டு பாத்திரம் வச்சுக்கோங்க ரெடியாக. இதில் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து கட் பண்ணுற வேலையே இல்லை. இந்த பாலக் பன்னீரில் அந்த தண்டை மட்டும் கட் பண்ணிவிட்டு புல்லு கில்லு இருக்கான்னு க்ளீன் பண்ணி வச்சுட்டு நல்லா கழுவிட்டு அப்படியே வந்து நம்ம சேர்த்துக்கிற வேண்டியதான். ரெண்டே ரெண்டு கட் பண்ணாலே போதும். அதில் பார்த்திங்கன்னா ஒரு நாலஞ்சு முந்திரியும் ஒரு நாலு பச்சை மிளகாயும் சேர்த்துருக்கிறேன். சின்ன பச்சை மிளகான்றனால நாலு சேர்த்துருக்கிறேன், பெருசுனா ரெண்டு சேர்த்தா போதும். இப்போ நல்லா கொதிக்கும் போதே இதை சேர்த்துட்டேன். இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த ஆறுன தண்ணி இருக்கு இல்லையா, நார்மல் தண்ணியில் சேர்த்து வச்சுட்டேன். ஏன்னா கலர் மாறாமல் இருக்கணும்னு சொல்லிட்டு. இந்த கேப்பில் வந்து இந்த ஜோடியாக் மிக்சி சாப்பர்லேயே வெங்காயம் தக்காளி இதுக்கு தேவையானதை பொடியை கட் பண்ணணும். அதனால் சே கழுவி வச்சுட்டேன், சாரி கட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ நம்மளுக்கு paneer எப்படி ரெடி ஆயிருக்குன்னு பார்க்கலாம். ஒரு லிட்ரு பன்னீருக்கு கொஞ்சம் நல்லாவே கிடச்சிருக்கு எக்ஸ்ட்ரா. நம்ம ஒரு வேளைக்கு நல்லா தாராளமாக ஒரு நாலு பேர் நாங்கள் சாப்பிட்டோம், நல்லாவே இருந்துச்சு. இதை வந்து அழகாக வந்து கட் பண்ணிக்கலாம்.
இது பார்த்திங்கன்னா paneer ரெடி ஆயிருச்சு. வெங்காயம் தக்காளியுமே கட் பண்ணியாச்சு. இதுக்கிடையில் நான் முந்திரி ஒரு பத்து முந்திரி வந்து தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கிறேன். ஏன்னா ஃப்ரெஷ் க்ரீம் இதுக்கு சேர்ப்பாங்க. ஃப்ரெஷ் க்ரீம் இல்லாதனால கொஞ்சம் க்ரீமியாக வரணும் அப்படின்றனால முந்திரி வந்து லாஸ்ட்டாக அரைச்சி சேர்க்கிறதுக்காக ஊற வச்சுருக்கேன். இப்போ செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். எல்லாமே ரெடியாக இருக்குது. வெங்காயம் தக்காளி கட் பண்ணியாச்சு, sapathi ரெடி பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் நம்மளுக்கு அந்த கீரையுமே வந்து நல்லா சுடுதண்ணியில் போட்டு வச்சாச்சு இல்லையா, அதனால் ரொம்ப ஈஸியாக கடற்கடனே வேலை முடிஞ்சிடும். அவ்வளோதான். ரொம்ப பார்க்குறதுக்கு பெரிய ப்ராசஸாக தெரியலாம். ரொம்ப ஈஸியாக ஒரு அரை மணி நேரத்துலேயே காலையில் எழுந்திரிச்சோம்னா நம்ம முடிச்சிடலாம். லஞ்சுக்கு வந்து டிஃப்ரெண்ட்டாக வந்து பசங்களுக்கு இருக்கும். இந்த paneer வச்சு நிறைய டிஷ்ஷஸ் பண்ணிடலாம். நான் அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே நான் வந்து சொல்கிறேன். இப்போ கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு paneer அந்த மாதிரி ரெண்டு பக்கமும் ரோஸ்ட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இப்போ அதே எண்ணெய் வந்து மிச்சம் இருக்கும் இல்லையா, அதே எண்ணெயிலே நம்ம தாளிச்சு விட்டுக்கலாம். பட்டை, சீரகம் அரை டீஸ்பூன், பிரியாணி இலை, அதுக்கப்புறம் கிராம்பு, ஏலக்காய் எல்லாம் ஒவ்வொன்று சேர்த்துக்கலாம். ரொம்ப இந்த ஃப்ளேவர் இருக்கக்கூடாது, கொஞ்சம் லைட்டாக வந்து ஒவ்வொன்று சேர்த்தாலே போதும். அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சிருந்த ஒரே ஒரு பெரிய வெங்காயம் நல்லா பொடியை கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கலாம். கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகணும்னா ஒரே ஒரு மீடியம் சைஸ் இருக்கிற தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ மசாலாலாம் சேர்த்துக்கலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா காரம் ரொம்ப கம்மியாக இருக்கணும். அதனால் பார்த்திங்கன்னா குழம்பு மிளகாத்தூள் மட்டும் சேர்த்துருக்கேன். இதுக்கு வந்து தனியாக காரம் எதுவும் சேர்க்கலை. இதை சேர்த்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து இந்த ஆற வச்சுருந்த அந்த கீரையுமே வந்து அரைச்சிட்டு இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம், ஏன்னா கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ஒரு கொதி வரட்டும். கொதிச்சோன்னு நம்ம paneer சேர்த்துக்கிற வேண்டியது தான். இது கொதிக்கிற டைமில் நான் வந்து முந்திரி ஊற வச்சுருந்தேன் இல்லையா, அதையுமே வந்து அரைச்சிக்கிறேன். அந்த டைமில் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம paneer ஐ சேர்த்துக்கலாம். paneer சேர்த்து ரொம்ப நேரம் கொதிக்கணும் இல்லை, இது ஆல்ரெடி ஃப்ரை ஆனனால நல்லா ஒரு கொதி கொதிச்சோடனே அரைச்ச முந்திரி பேஸ்ட்டையும் சேர்த்து அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். பாலக்கீரை குழந்தைங்களுக்கு அடிக்கடி சேர்த்துக்கிறோன்னா அது மூளை வளர்ச்சிக்கு, ஞாபக சக்திக்கெலாம் ரொம்ப நல்லது. பாலக்கீரை நம்மளுக்கு ஃபைபருக்காகவும் ப்ரோட்டீனுக்காக பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அந்த paneer உம் வந்து நம்மளுக்கு பேலன்ஸ்டாக இருக்கும். அதுக்கப்புறம் sapathi யை பாருங்கள், ரெண்டாக மடிச்சுட்டு பிக்கும் போது எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு சொல்லிட்டு பசங்களுக்கு இந்த மாதிரி பிச்சே வச்சுட்டேன் அப்படின்னா அவங்க சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால நல்லா பிச்சுட்டே வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பாலக்கையும் வந்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டோம் அப்படின்னா இன்றைக்கான டின்னர் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் இந்த paneer இருக்கு இல்லையா, paneer வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த அந்த தண்ணி இருக்கு இல்லையா, வடித்த தண்ணி, அந்த தண்ணியில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக மோர் ஊற்றி பார்த்தேன் நம்மளுக்கு உரையுதா அப்படின்னு சொல்லிட்டு. கரெக்டாக ஒரு அடுத்த நாள் பார்த்திங்கன்னா நல்லா உறைஞ்சு தயிர் மாதிரி நல்லா வந்துருச்சு. ஆனால் ஏன்னா கொஞ்சம் தண்ணியாக இருக்குது, ஏன்னா தண்ணி ஊற்றி நம்ம கலந்துட்டோம் இல்லையா, அந்த லெமன்லாம் சேர்த்ததுனால அந்த தண்ணி எல்லாமே அதில் வந்து வந்திருக்கும். அதனால் கொஞ்சம் தண்ணியாக இருந்துச்சு. மோராக வேணால் யூஸ் பண்ணிக்கலாம், தயிராக வந்து யூஸ் பண்ணாமல். பரவாயில்ல, வேஸ்ட் ஆக்காமல் ஏதோ ஒன்று பண்ணியாச்சு. அவ்வளோதான் இன்றைக்கான ரெசிபி. எல்லாருக்கும் ரொம்பவே பிடிச்சிருக்கும். இதே மாதிரி நிறைய ஈஸி அண்ட் டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான ரெசிபி நம்ம சேனலில் வரப்போகுது. எல்லாத்தையும் மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டே இருக்கணும்னா யாசின் அனூஃப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் மொபைலுக்கே தேடி வந்துடும்.